யார் துரோகம் பண்ணாருங்க மட்டும் சொல்லாமல் ஒட்டு மொத்த ப்ரொடியூசரை எது தப்பு பண்ண மாதிரி ஜென்ரலாக பேசி போயிட்டார் தம்பி உங்களுக்கு துரோகம் பண்ணவன் தப்பு அது எப்படி துரோகம்லாம் தெரியாது இது ஒரு ப்ரொடியூசர் நடத்துகிற விழா அவர் என்ன கஷ்டப்பட்டாருன்னு நீங்கள் அவரை பார்த்த கேட்டால் தான் தெரியும் ஒட்டு மொத்தமாக பேசிவிட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் தலையிடலை ஒரு நீங்கள் கவுன்சிலில் போயிருக்கா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம் கோச்சி கேட்டீங்க ஒரு அண்ணன் தான் கேட்குறேன் எத்தனை மெம்பர் இருக்காங்க ரெண்டாயிரம் மெம்பர் இருக்காங்க எவ்வளோ பிரச்சனை படம் எடுக்கிறோம் இரநூறு பேர் எடுக்கிறான் எத்தனை பிரச்சனை வரும் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலை வந்து கேட்கும் நாம போகிற நடிகர் சங்க நீ நடிகர்னா நேரிசங்கம் போகணும் இப்போ பாருங்கள் நீங்கள் இந்த தம்பி நம்ம நல்லா பேசுகிறீங்க பட்டு திருட்டு விஷயத்தை பற்றி லைக்கா பற்றி பேசுகிறீங்கள வர்மா பசாரில் போய் கலவரத்தை பண்ணி அடிச்சு நொறுக்கி அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்த கே ராஜனை அவன் ஆரம்பித்தானா செய்யவே மாட்டான் நீ தலையிச்சின்னா என்ன பண்ணுவாங்க பின்னால அவர் எதுக்கு அங்கே போறாரு நானும் போனேன் உலக நாயகன் எனக்கு போன் போட்டு அவரு போய் தலைவரை பண்ணி அங்க வெட்டு தாயி அவர் ஓடி போய் செக்ரட்டரியட்டு கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் பண்ற திருப்பி ஓடும் போதுமாசாரில் வந்து வெட்டிட்டாங்க கலவரம் ஆயிடுச்சு நீங்க பாப்பா நான் தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம் ஆரம்பிச்சு திருட்டி பிசிடி தயாரிக்கிற விற்கிற கடை அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ரவுடிசம் பண்ண போலீஸ் என்ன எச்சரித்தது கவலைப்பள்ளைய சினிமாவை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அவனை அடக்க குண்டர் சட்டில் போடுன்னு போராடி அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போன சினிமாக்காரர் யாருன்னா இருக்கா அது மட்டும் இல்லை ஒன்பது படம் எடுத்து மூணு கோடி லாஸ் ஆனேன் அதில் டபுள்ஸ் ஒரு படம் பிரபுதேவா தேவா மீனா இந்த என் தம்பி தேவாவின் மகன் ஸ்ரீகாந்தாக அங்கே செல்ல பிள்ளை அவனை மியூசிக் டைரக்டராக போட்டேன் நான் தான் போட்டேன் அடுத்து நினைக்காத நாளில் பார்த்திபர் தேவனை என் தம்பி தேவா அவர் இசை இப்படி படமே எனக்கு லாஸ் சின்ன படம் எடுத்து சின்ன லாஸ் பெரிய படம் எடுத்து பெரிய லாஸ் நானும் இந்த சினிமாவுக்காக உழைச்சிட்டு இருக்கேன் அதை விட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் படம் எடுக்கிறோம் முதல்ல நல்லா இருக்கணும் படம் எடுக்கிறோம் நல்லா இருந்தா சினிமா உலகமே நல்லா இருக்கும் கலைஞர்கள் வேலையாள் தொழிலாளி எல்லாரும் பேரரசு பேர் உரையாற்றினார் எல்லா சப்ஜெக்டும் தொட்டு தான் நாம பேசுறதுக்கு ஒண்ணு இல்ல அவர் சொன்னதெல்லாம் உண்மை ஆனா இப்போ அஞ்சு யூடியூப்ல நான் பேட்டி கொடுத்திருக்கேன் அஞ்சு நாள் என்கிட்ட வந்துகிட்டே இருக்காங்க எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரைக் என்பது கூடாது பேசி தீர்க்க வேண்டும் ப்ரொடியூசர்ஸ் தம்பி ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் ஒரு அஞ்சு வருஷ கணக்கு எடுத்துங்க அண்ணனை தப்பா நினைக்காதீங்க வேதனை எல்லா ப்ரொடியூசர் வேதனையும் என் மனசுல இருக்கு என்ன ப்ரொடியூசருக்காக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இந்த அஞ்சு வருஷத்தில் படம் எடுத்தமா ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கூட இருக்கும் அதை எத்தனை பேர் இப்போ படம் எடுக்கிறாங்க யாரும் அதில் போன வருஷம் படம் எடுத்தவங்க இப்போ யாரும் எடுக்கிறாங்க ஏன் எடுக்கல என் ப்ரொடியூசர் கேள்வி ஒரு படம் எடுக்கும் போது பணம் போட்டு அது வெற்றி பெற்று பாதி பணம் வந்தால் கூட மறுபடியும் படம் தான் ஆரம்பிப்பான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி வரவேட்டா பாதி பணம் திரும்பி வந்தாலும் படம் தான் ஆரம்பிப்பான் நூற்றுக்கணக்கான தொழிலாளிக்கு வேலை நடிகர் எப்படி வாடுறாங்கன்ற பற்றி எனக்கு கவலை இல்லை அவங்க எப்படி ஒன்றா வாழ்ந்துடுவாங்க ஒரு படத்தில் ஒரு ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கினா ஒரு ரெண்டு வருஷம் தரலாம் ஆனால் என் தொழிலாளி கதி என்ன அன்னன்னைக்கு வேலை செய்ய சம்பாரித்தாதான் அவங்க கூட படைக்கணும் இப்போ திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சா அவங்க குடும்ப கதி என்ன முன்னால் விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூபு பணம் வாரத்துக்கு எட்டாயிரம் கட்டணும் கியூபுக்கு படம் தியேட்டருக்கு வரணும்னா க்யூப் மூலமா தான் வரும் எட்டாயிரம் வாரத்துக்கு அது அதிகமா இருக்கு குறைக்கணும்னு ஸ்ட்ரைக்குன்னு ஆரம்பிச்சிட்டேன் நாலு மாசம் ஓடிச்சு தொழிலாளி பட்ட வேதனை நடிகர் சங்கத்திலேயே மூவாயிரம் நடிகர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் துணை நடிகர்கள் இருக்காங்க அவங்க வாழ்க்கை என்ன ஆகும் இப்படி அப்பவே ஒரு பெரிய அப்புறம் வாபஸ் வாங்கிட்டார் நாலு மாசத்துக்கு அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுங்களா எட்டாயிரம் இருந்தது பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு ஆயிரம் என்ன ஏழை தொழிலாளி நான் அதுதான் அந்த அனுபவத்தில் நான் இப்போ அஞ்சு நாளாக சொல்லிட்டு இருக்கேன் பேட்டில நீங்க இந்தியா கிளிட்ஸ் சினி உலகம் அப்புறம் ஆதம் தமிழ் இன்னும் ரெண்டு ஆறு பேர் அவருக்கு நினைவில் பேட்டி பஞ்ச நாளாக கொடுத்துட்டு இருக்கேன் என்ன தேடி தான் வர்றாங்க பேசுவோம் எதுவாக இருந்தாலும் பேசுவோம் நடிகர் தவிர்த்து பேசுவோம் சில நடிகர்கள் பொழுதுசரை வேதனைப்படுத்துறாங்களே என்ன வேதனை தெரியுமா கொடுமை பண்றாங்க பதினோரு மணிக்கு ஷூட்டிங் வரா ஒன்பது மணிக்கு ஷூட்டிங்க்கு மூணு மணிக்கு போயிடுறாங்க என்ன ஒரு நாள் கால் கால்ஷீட் எவ்வளவு செலவாகுது தெரியுமா அப்ப யாருடைய லாஸ் கடைசியில் ரிலீஸ் அப்போ ப்ரொடியூசர் அந்த பணம் வாங்கி சம்பாரிச்சிங்களே யாராவது அந்த ப்ரொடியூசருக்கு துணையாக நிற்கிறாங்களா நிற்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் நின்னீங்கன்னா நல்லது முதலாளி நமக்கு பணம் கொடுத்த முதல்ல கஷ்டப்படக்கூடாது நின்னா அவர் அவருக்கு ஒரு ஆறுதல் கூட இருக்காங்க அதனால ப்ரொடியூசர் வேதனை சாதாரண வேதனை இல்லை எண்பது சதவீதம் ப்ரொடியூசர் காணாமல் போய்விட்டார்கள் வீடு சொத்து சுகம் எல்லாம் எடுத்துட்டாங்க இது வரலாறு நீங்க எடுத்து பாருங்க கணக்கு பாருங்க இன்னைக்கு நான் இவ்வளவு பேசுறேன் இவ்வளவு போராடினேன் ஜெயிலுக்கு போனேன் ப்ரொடியூசர் பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு ஆடியோ பங்கன கூப்பிடுறதா அதுக்காக தான் கூப்பிடுறாங்க ஒரு முப்பத்தி ரெண்டு சின்ன ப்ரொடியூசருக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன் முப்பத்தி ரெண்டு சின்ன ப்ரொடியூசருக்கு படம் எடுக்க பணம் கொடுத்துருக்கேன் அதோட அஞ்சு பேர் திட்டம் போட்டு மோசடி பண்ணி என்கிட்ட மூணு கோடி ரூபாய் கிட்ட பண்ணிட்டான் மோசம் பண்ணி அவன் பேர் சொல்ல விரும்பல பெரிய ஆளு தான் ஆனா பதினெட்டு பணம் ரெடி ஆகிடுச்சு பதினெட்டு பணம் பணம் முடிஞ்சிருக்கு அதனால் ரிலீஸ் பண்ண முடியல விளம்பரம் பணம் பணம் இல்ல விளம்பரம் ஒரு ஐம்பது லட்சம் மாதிரி வேணும் க்யூபுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சமாக வேணும் மற்ற ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தால் இப்ப பத்து லட்சம் செலவாகுது குறஞ்சபட்சம் இது யார் கையில இருந்து கொடுக்குறது பூசினிக்காய் முதல்ல தேங்காய் பழம் வாங்குறாங்கள பூஜைக்கு அதிலருந்து படம் முடிஞ்சு பூசினிக்காய் உடைக்கிற வரைக்கும் ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்த வரைக்கும் ரிலீஸ் நேரம் வரைக்கும் இந்த ப்ரொடியூசர் படுற பாடு இருக்கு இருந்து அனுபவிச்சவங்க சம்பாதிச்சவங்க யாருமே கூட இருக்கிறது இல்லை இருந்தால் நல்லது இருக்கணும்னு அவசியம் இல்லை ஒரு மனிதாபிமானம் ப்ரொடியூசர் நம்ம அவர் நம்மளை வச்சு படம் எடுத்தார் அவர் கூட இருந்து ரிலீஸுக்கு உதவுவோம் ஏற்று நினச்சா அவருக்கு ஒரு தெம்பா இருக்கும் வேற ஒன்றும் இல்லை அதனால உங்களுக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அது தப்பு அப்படி பண்ணியிருந்தா உங்க மனத்தை நோக அடிச்சிருந்தா இந்த பொது இதுல எனக்கு என்னன்னா ஏதோ நிறைய ப்ரொடியூசருக்கு உங்களை பாதிக்க வச்ச மாதிரி தெரிஞ்சது அதுக்காக தான் சொன்னேன் தப்பான்னு நினைக்காதீங்க வாமா பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியா பசிஆரம் பசி எடுக்கு தம்பி செய்யாத சேதாரம் நான் தானே அதுக்கு ஆதாரத்தை புசுமை குடிச்ச சிநேகர் நம்பர் தம்பி சத்தியமா வரிகள் பிரமாதம் மூணு பாட்டு தம்பி தேவா தேவா இருந்தாலும் அதுல ஒரு முத்திர அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும் மனிதாபான ஒரு ப்ரொடியூசர் வந்து பணத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட வந்துட்டா அவன் பாவப்பட்டவன்ல அவ்வளவு வேதனை அனுபவிக்கணும் கடவுள் என்ன நீ பாவப்பட்டவன் உன் பணத்தை எடுத்து எல்லாரும் அவன் என்ன ஆசையில படம் எடுத்தார் ராமலிங்கம் ராமலிங்கம் என்ன அனுபவிச்சிட்டாரு தம்பி சிவம் அற்புதமாக ஒரு ஒத்துழைச்சி பிரமாதம் அப்படின்னு ட்ரெய்லர் பிரமாதம் தம்பி இதுல வெற்றி தெரியுது தப்பி வெற்றி தெரியுது ஒரு குறையே இல்லை பல ஆடியோ பங்க்ஷன் கலந்துக்கிறோம் ஆனா மனநிறைவோட இந்த படத்தை பார்த்தோம் பஞ்சாபி பலகாரம் தான் கொஞ்சம் எடுக்க வச்சிருச்சு தவிர மற்ற வகையில் எல்லாமே எனக்கு நல்லா இருந்தது ராதிகா என் வீட்டு பிள்ளை அது அப்புறம் தம்பி ரெண்டு அந்த டான்ஸ் அழகாக பண்ணிருக்காங்க அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன் கூட இந்த ஓவர கவர்ச்சி என்பது இல்லை விரசம் இல்லாமல் எனக்கு விரசம் இருக்கக்கூடாது நம்ம தாய்மார்கள்லாம் தங்கச்சி அக்கா எல்லாம் சந்தோஷமாக பார்க்கணும் ஐயோ பாவி பாவி படமாக எடுக்கிறான்னு சொல்லக்கூடாது அந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன் கூட ஒரு சும்மா சின்ன கவர்ச்சி இருக்குது தப்பு இல்லை அது வேணும் அது வேணும் ரொம்ப அழகா ரொம்ப அழகா பண்ணுங்க திருப்தியா இருக்கு வெற்றி பெறும் இந்த படம் வெற்றி பெற்று என் ராமலிங்கம் அடுத்து படம் ஆரம்பிக்கணும் கலைஞர்களை காப்பாற்றணும் இந்த கலைஞர்களே நீங்களும் ப்ரொடியூசரை காப்பாத்துங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கை விட்டுட்டு நடுத்தர்ல விட்டுட்டு போயிடாதீங்க ஆயிரக்கணக்கான புரொடியூசர் அனாதையாக அலைகிறார்கள் எல்லாத்தையும் இழந்து சுகம் துக்கம் குடும்பம் எல்லாத்தையும் இழந்து அலைகிற வரலாறு நிலத்தில் இருக்கிறது அதனால இப்ப இருக்கிற சினிமா ஸ்ட்ரைக் தொழிலாளர்களை பட்டினி போடாதீர்கள் பேச்சுவார்த்தை மூலம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம் நடிகர் சங்கமும் தவறு செய்கிற அந்த நடிகர்களை கண்டிக்கணும் தெரியும் நடிகர் சங்கத்தையும் தெரியும் யார் யாரையும் எல்லாரையும் சொல்ல கார்த்திக் தம்பி இருக்குது ஜெயம் ரவி இருக்குது விஜய் சேதுபதி சிவகார்த்திகர் இன்னும் நிறைய நடிகர்கள்லாம் டேட்டு கொடுத்தா கரெக்டாக பர்ஃபெக்டாக நடிச்சு பிடிப்பாங்க தான் வேணும் ஒம்பது மணிக்கு ஆள் ஷீட்னா ரஜினி சார் ஏழரை மணிக்கெல்லாம் வந்து உட்கார்றாரு அன்னைக்கு சிவாஜி கணேசன் ஏழரை மணிக்கு மேக்கப்போட அதனால்தான் காலமெல்லாம் வாழ்ந்தார்கள் இன்னைக்கு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பேர் எடுக்கிறாருன்னா எந்த ப்ரொடியூசருக்கும் அவர் வேதனை தந்ததில்லை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாமே வெற்றி படங்களை கொடுத்து ப்ரொடியூசர் வாழ வைத்தார் ஆகவே எல்லோரும் தயாரிப்பாளர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நல்ல மனோதோடு வாழ்த்து வேலை செய்யுங்கள் கடைசி வரை துணை நெல்லுங்கள் சினிமா வெற்றி பெறும் எல்லோரும் நலமாக இருக்கலாம் என்பதை சொல்லி இந்த பி டூ டூ பர்சன்ட்ஸ் வெற்றி பெற்று இந்த டூ பர்சன்ட்ஸ் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் கூட அவரோட இணைந்த கலைஞர்கள் இசையாம எல்லாரும் நல்லா இருக்கணும் மகிழ்ச்சியாக இருக்கணும் வெற்றி பெறணும் நன்றி வாழ்த்துக்கள்